வானம் பார்த்த பூமி, தண்ணீர் தேவை தொலைதூரத்தில், விவசாயத்திற்கு விடியலற்ற நிலம். எல்லப்பட்டி என்ற குக்கிராமத்தைச் சேர்ந்த ராமு பிள்ளை மருதாயி அம்மாள் தம்பதி திருச்செந்தூர் முருகனுக்கு தவமிருந்து பெற்றெடுத்த தவப்புதல்வன் சண்முகம் பிள்ளை. கடின உழைப்பு மட்டுமே கைவசமாய்க் கொண்டு இயந்திரத்தின் இயந்திரனாக எப்படி அவதரித்தார் சண்முகம் பிள்ளை? இதோ அவருடைய வாழ்க்கை வரலாறு ஒரு சிறு காணொளியாய் உங்கள் முன். சண்முகம் பிள்ளை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு ஜனவரி மாதம் முப்பதாம் நாள் பிறந்தார். தனது பத்தொன்பதாம் வயதில் பழனியைச் சேர்ந்த பார்வதி அம்மாளை மணந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஓராம் ஆண்டு தனக்கு சொந்தமான பொறிப்பட்டறையை ஒரு சிறிய அளவில் துவங்கினார். பொறிகடலை வறுவையில் ஈடுபட்ட தொழிலாளர்கள் அடுப்பின் அனல் மற்றும் புகையில் தொடர்ந்து வேலை செய்ததால் சுவாசக் கோளாறுகளால் பாதிக்கப்பட்டனர். எந்த நோய் தாக்கி தனது தாய் இறந்தாரோ அதே நோய் தாக்கி அவதிப்பட்ட தன் சக தொழிலாளர்களை கண்ட சண்முகம் பிள்ளை மிகவும் வேதனை அடைந்தார். இந்த வலியை விதையாய்க் கொண்டு வறுவை முறையை இயந்திரமாக்க மாற்று வழி உண்டா என தீவிரமாக ஆராயத் தொடங்கினார். அதன் விளைவாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதில் இவருடைய ஆராய்ச்சி முழு வீச்சில் துவங்கி தானியங்கி இயந்திரத்தை வடிவமைக்கச் செய்தார். ஏறத்தாழ ஏழு வருடங்களுக்கு முயல்வும் பிழைத்தலுமாயிருந்த ஆராய்ச்சி, வறுமையின் பிடியில் நூற்றுக்கணக்கான கருகிய பச்சைக்கடலை அம்பாரங்கள், டன் கணக்கில் இரும்பு கழிவுகள், ஏறிக்கொண்டே போன கடன், இதுவே நிலை. ஒரு சணம் கூட தளராத மன வலிமை, கடின உழைப்பு, ஆதரவான மனைவி மக்கள், தோள் கொடுக்க நண்பர்கள் சண்முகம் பிள்ளைக்கு துணையாக நின்றது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறில் இவருடைய ஆராய்ச்சி ஒரு முழு தானியங்கி வறுவை இயந்திரமாக முழுமை பெற்றது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறாம் ஆண்டு இவரது கண்டுபிடிப்பை தமிழக அரசு பாராட்டி அன்றைய தமிழக முதல்வர் மாண்புமிகு பக்தவச்சலம் அவர்களின் பொற்கரங்களால் ஜனாதிபதி விருது வழங்கப்பட்டது. அன்றைய நெய்வேலி லீகோ கரி நிறுவனத் தலைவர் ஸ்ரீ ஜி எல் டாண்டன் அவர்களிடம் நற்சான்றிதழ் பெற்றார்.
விவசாயத்தில் இவர் செய்த புரட்சி குறிப்பிடத்தக்கது. வெள்ளத்தில் அடித்து செல்லப்பட்ட வளர்ந்த தென்னை மரங்களை வேறொரு இடத்தில் மீண்டும் நட்டு உயிர் பிழைக்க வைத்து மகசூல் கண்டார். திண்டுக்கல் மாவட்டத்தில் முதன் முதலில் சொட்டு நீர் பாசனத்தை அமல்படுத்தியவர். திண்டுக்கல் சிறுமலை அடிவாரத்தில் உள்ள அடியனூத்து கிராமப்புலத்தில் விவசாயத்திற்கு பயன்படாத நிலங்களை துணிச்சலாக வாங்கி பெரும் முதலீடு செய்து நதி சமவெளிகளில் மட்டுமே சாகுபடியாகும் உயர் ரக சீரக சம்பா நெல்லை சாகுபடி செய்து சாதனை படைத்தார். திருச்சிராப்பள்ளி அகில இந்திய வானொலி நிலையத்தின் மூலமும் இவரது சாதனைகள் பலவற்றையும் வெளியுலகிற்கு நிகழ்ச்சியின் மூலம் பரப்பப்பட்டது. பேரறிஞர் அண்ணா, பெருந்தலைவர் காமராசர் போன்றோர்களால் மிகவும் பாராட்டப்பட்டவர் சண்முகம் பிள்ளை. மதுரை மற்றும் கும்பகோணத்தில் அடுத்தடுத்து வறுகடலை தொழிற்சாலைகளை அமைத்து வறுகடலை தயாரிப்பு, மொத்தம் மற்றும் சில்லறை வியாபாரம் துவங்கி வெற்றிகரமாக நடத்தினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதில் ஜப்பான் எக்ஸ்போவிற்கு சென்று அங்குள்ள தொழில்நுட்பத்தைக் கண்டு ஆர் எஸ் கலைக்கல் என்னும் சிமெண்ட் ஹாலோ பிளாக் தயாரிக்கும் தொழிற்சாலையை திண்டுக்கல்லில் நிறுவினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் கோமத் லாட்ஜ் என்னும் பிரபலமான தங்கும் விடுதியை துவங்கினார். நேர்மை, எளிமையை குணமாகக் கொண்ட சண்முகம் பிள்ளை விலங்குகள் மீது அதிகம் பற்று கொண்டவர். இவர் வளர்த்த கோமதி என்ற பசுவிற்கு தனது தொழிற்சாலையிலே ஓர் ஆலயம் எழுப்பி வழிபட்டார். சிவனில் சரிபாதி சக்தி. அதுபோல் இவருடைய ஏற்றத்தாழ்வில் இவருடன் தோள் கொடுத்து மனைவியாய் மட்டுமின்றி ஒரு மந்திரியாய் திகழ்ந்து ஆர் எஸ் என்பவருக்கு பின்புலமாய் இருந்து குடும்பம் மற்றும் தொழிலை கட்டிக்காத்து பெருமை இவருடைய மனைவி பார்வதி அம்மாளை சேரும். கடின உழைப்பு, மகிழ்ச்சியான குடும்பம், முற்போக்கு சிந்தனை, நகைச்சுவை உணர்வு, நேர்மை, நாணயத்தை தன்வசம் வைத்து ஒரு நிறைவான வாழ்க்கை வாழ்ந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் இரண்டாம் நாள் தன் மனைவி, மக்கள், உற்றார் அனைவரும் சூழ்ந்து நிற்க இவ்வுலகை நீத்தார். எங்கேயோ பிறந்து ஏழ்மையில் வளர்ந்து தனக்கு வந்த சோதனைகளை சாதனைகளாக மாற்றிக்காட்டி தனக்கென ஒரு சாம்ராஜ்யத்தை உருவாக்கி எங்களுக்கு மட்டுமின்றி வளர்ந்து வரும் தொழில் முனைவோர் மற்றும் இளைஞர்களுக்கு ஒரு விடிவெள்ளியாய் எங்கள் தாத்தா சண்முகம் பிள்ளை.